Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ டிக்கெட் டு ஃபினாலேயோட லாஸ்ட் டாஸ்க்கான கிளாக் டாஸ்க் கொடுத்தாங்க. அது ஒரு பேலன்சிங் டாஸ்க்காக இருந்தது. ஒரு வாபி கிளாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஹேண்டில் இருக்கும். அந்த ஹேண்டில் பிடிச்சி நம்ம அந்த கிளாக்ல நிற்கணும். அண்ட் ஒவ்வொரு டைம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கும். அதுக்குள்ளே கரெக்டாக பாலை நம்ம பிளேஸ் பண்ணணும். பால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிளாக் கலர் ஸ்கொயர் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து ரொட்டேட் பண்ணி கரெக்டாக நம்ம கொண்டு வரணும். அதாவது பேசிக்காகவே இதை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். நம்ம கொடுக்குற ப்ரெஷர் கரெக்டாக கொடுத்து அந்த பாலை கொண்டு போய் அந்த பாக்கெட்டில் பிளேஸ் பண்ணணும். ஸோ கொடுக்கப்பட்ட டைம்குள்ளே ஒரு டென் மினிட்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே யார் முடிக்கிறாங்க, எவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்கிறாங்க அப்படின்றதான் மேட்டர். அண்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி ஜீரோ பாயிண்ட்ஸில் இருக்கிற விஷால், அருண், பவித்ரா, ஜாக்லின் இவங்க நாலு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பவித்ராலாம் கண்ணீர் விட்டு கதறிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் தீபக் அண்ட் ராணோ விளையாண்டாங்க. அடுத்ததா மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன், அடுத்ததா ரயான் அண்ட் சௌந்தர்யா. அதாவது அக்கார்டிங் டு the score, ஸ்கோரை பொறுத்து லீஸ்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட லீஸ்ட் பொசிஷனில் இருந்த ராணவ் அண்ட் தீபக் தான் ஃபர்ஸ்ட் போய் ப்ளே பண்ணாங்க. ஸோ பேலன்சிங் டாஸ்க் தான் இது அப்படின்றதுனால ஏறினதுமே ஏறுறதுக்கு முன்னாடியே என்னடா இது சுத்துது அப்படின்னு நம்ம ராணவ் கேட்கும்போது, டேய் அது பேலன்சிங் டாஸ்க் தான், அது அப்படிதான்டா சுத்துன்னு எல்லாரும் வச்சு அவரை வச்சு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. ஸோ ராணவ் அண்ட் தீபக் ரெண்டு பேருமே வந்துட்டு நல்லா தான் பண்ணாங்க. ஸோ இனிஷியலாக யாருக்கும் தெரியல எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, நம்ம எப்படி ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ ரெண்டு பேருமே கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருந்தது. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்மளோட தீபக் ஃபர்ஸ்ட் பிடிச்சிட்டார். ஓகே, நம்ம இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும், நம்ம எப்படி சு ரொம்ப சுத்த விட்டுட்டாலும் எடுத்துட முடியாது, ஏன்னா பால் சுற்றிக்கிட்டே இருந்தாலும் கரெக்டாக பிளேஸ் ஆகாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு அப்படின்னா ஒரு பாலோட அந்த ஹோல்குள்ளே இன்னொரு பால் போய் இடிச்சு ரெண்டுத்தையுமே வெளியே வந்துடும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ ஓவரால் அவர் நல்லா விளையாண்டாரு. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ராணாவால் முடிக்கவே முடியல. பட் தீபக் வந்துட்டு ஒரு எயிட் மினிட்ஸ் கிட்ட வந்துருச்சு. மொத்தமே நமக்கு டென் மினிட்ஸ் தான் டைம். பட் எயிட் மினிட்ஸ்ல தீபக் முடிச்சிட்டாரு. செகண்ட் ரவுண்டில் வந்துட்டு நம்மளோட மஞ்சரி வர்சஸ் முத்து அப்படின்ற மாதிரி போச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது மஞ்சரி லூஸ் பண்ணது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறேன், கூடவே இருக்காங்க. இப்போ ரயான் ஆகட்டும் இல்லைனா விஷால் ஆகட்டும், இவங்கெல்லாம் மூஞ்சிக்கு நேராக முத்துவுக்கு தெரியும், ஓகே இவன் நம்மளை அடிப்பான்றது தெரியும். ஆனால் மஞ்சரி நம்மூட்டு மஞ்சரி அப்படின்னு நினைக்கிற மஞ்சரியே முத்துவுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. இப்போ நேத் இன்னைக்கு காலையில் வந்து ஜாக்லின் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நேற்று அந்த ட்ரம் டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, நீ ஏன் முத்து கூட ஜாயின் பண்ண அப்படின்னாங்க. அப்போ அவங்க ஜாக்லின் சொல்கிறாங்க, ஆமாம் நான் எப்படி ரயான் கூட போய் சேர முடியும், ரயான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆல்ரெடி அவனோட ஸ்கோர் போர்டில் அவன் தான் ஹை பொசிஷனில் இருக்கான். ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே அவனை கூட தான் அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ நான் அவன் கூட டீம் பண்ணேன் அப்படின்னா என்னதான் வந்து எல்லாருமே அவன் கூட டீமாக இருக்கிறனால எல்லாரும் வந்து என்ன வந்து அடிப்பானுங்க. ஸோ எனக்கு பாயிண்ட்ஸ் போகிரும் இல்லையா, அதனால தான் நான் வந்து முத்து கூட சேர்ந்தேன் அப்படின்னு.
இல்லை நீ அவன் கூட சேராத, இப்போ எனக்கும் முத்துக்கும் வந்து ஒரு ஒரு பாயிண்ட்டோ ரெண்டு பாயிண்ட்டோ தான் ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ நீ என்னோட சேர்ந்து டீம் பண்ணி விளையாடு அப்படின்ற மாதிரி மஞ்சரி பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மஞ்சரிக்கு இப்போ பயம் என்ன அப்படின்னா, முத்து தன்னோட ஒரு ரெண்டு பாயிண்ட் கம்மியாக இருக்கா, அவன் எப்படியாவது முன்னாடி வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர, ஆல்ரெடி ரயான் ஒரு ஸ்கோரில் இருக்கா, அவனை ஏற்றி விடுறோமேன்றது ஏன் புரியல. நேற்று அந்த ஹேர் கலரிங் டாஸ்க் வரும்போது அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அதை வேற யாருக்காவது கொடுத்துருக்கலாம். இப்போ நேற்று அதை ஜாக்லினுக்கு அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா ஜீரோவில் இருந்த ஜாக்லின் ரெண்டு பாயிண்ட் வாங்கியிருப்பாங்க. டெஃபினட்டாக இன்னைக்கு டாஸ்கில் ஜாக்லின் விளையாடிருப்பாங்க. ஏன்னா டிசர்விங்கே இல்லாத சௌந்தர்யா அந்த கேம் எப்படி விளையாடணும்னு தெரியாமல், இந்த கிளாக் டாஸ்க்லாம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஃபன் பண்ணிட்டு இருந்ததுக்கு ஜாக்லின் மாதிரி ஒரு டிசர்விங் பர்சன் உள்ள போய் ஏதோ ஒன்று பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதை கொடுக்காம ரயான் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, முத்துக்குமரன் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மஞ்சரி நம்ம என்ன சொல்றது? ஏன்னா நேற்று ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாங்களா, அதே மாதிரி இன்னைக்கும் வந்து அந்த டெலிஃபோன் டாஸ்க் வச்சிருக்கும் போது மஞ்சரி சொல்றாங்க, ஓகே அடுத்த தடவை நான் ஓடி போய் எடுத்துடுறேன், உனக்கு நான் டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அப்போ நேற்று வந்து முத்துக்குமரன் கிட்ட சொன்னாங்க, இல்லடா எனக்கு தெரியாம கொடுத்துட்டேன், ஆல்ரெடி ரயான் பாயிண்ட்ஸ்ல ஜாஸ்தியா இருக்கான், அவனுக்கு போய் ரெண்டு பாயிண்ட்ன்றது தப்பு தான் இல்லடா. ஏன்னா பேசும்போதே ஒரு பாயிண்ட் மஞ்சரிக்கு ரெண்டு பாயிண்ட் ரயானுக்கு ஒரு பாயிண்ட் அப்படி பேசல, டாஸ்க்குன்னு டிசைன் பண்ணோடனே உனக்கு ரெண்டு பாயிண்ட்டா எனக்கு ஒரு பாயிண்ட் அப்படின்னாங்க. அப்போ அவங்க ஆசை என்னவா இருக்கு, ரயான் ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம், முத்துக்குமரன் ஜெயிக்க கூடாதுன்றது. இன்னைக்கும் அதே மாதிரி டெலிஃபோன் டாஸ்க் வச்சா நான் போய் எடுக்கிறேன், நான் உனக்கு வந்து நான் உனக்கு டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவனை வந்து எட்ட முடியாத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய வருத்தமாக தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் யோசிக்கும் போது முத்துடைய தம்பி எப்படியாவது ஜெயிச்சிருடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் முத்துட்டு இருக்க ஒரு பெரிய பிளஸே இருக்கட்டுமே, அது ஒரு கேம் ஆகட்டும் ஒரு கான்வர்சேஷன் ஆகட்டும், அதோட பேசிக் திங்ஸ் அவர் எப்படினாலும் அனலைஸ் பண்ணிடுவாரு. ஸோ முதல்ல ஏறும்போது அவரும் வந்து பேலன்ஸ் பண்ற கொஞ்சம் கஷ்டப்பட்டாரு. அங்கே அதுக்குள்ளே மஞ்சரி பாக்கெட் பண்ணிட்டே இருந்தாங்க. பட் முத்து கிட்ட ஒரு பெரிய பிளஸ் வந்து அவர் கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அடிச்சு தூள் கிளப்பிடுவார். அதே தான் பண்ணார் இந்த கிளாக் டாஸ்க்லேயும். நிறைய பேர் சுத்த விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து ராணவோ தீபக் இவங்கெல்லாம் விளையாடும் போது நிறைய சுத்த விட்டாங்க, மஞ்சரியும் பாலை நிறைய சுத்த விட்டாங்க. பட் அவர் சுத்த விடாம அழகா பேலன்ஸ் பண்ணார். அதுவே ரொம்ப பெரிய பிளஸ். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் பாலை போட்டு உள்ள சுத்த விட்டுட்டு இருந்தோம்னா சுத்தி இன்னொன்று இடிச்சு வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் அவர் அழகா பேலன்ஸ் பண்ணி அப்படியே ஒவ்வொரு டைமா கொண்டு வந்தார். பட் அவருக்கு டுவெல் அப்படின்ற டைம் வரும்போது மட்டும்தான் பால் கொஞ்சம் தடுமாறிட்டே இருந்தது. ஒரு ஹாஃப் சர்க்கிள் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த ஹாஃப் சர்க்கிள் போகலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா நம்ம ரெண்டையும் மாற்றி மாற்றி இப்போ முன்னாடி வந்து இந்த டென் லெவன் டுவெல் இங்கே இருக்குது, பின்னாடி வந்து ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்றது இருக்குது. நம்ம ரெண்டையும் மாற்றி மாற்றி பண்ணோம் அப்படின்னா பால் ரெண்டும் மாறி மாறி சில நேரம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்றனால ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் சர்க்கிள் முடிச்சுட்டு அடுத்த ஹாஃப் சர்க்கிள் போகலாம் அப்படின்லாம் யோசிச்சாரு. சூப்பராக இருந்தது அவரோட ஸ்ட்ராட்டஜி. பட் இந்த டுவெல் அப்படின்றது மட்டும்தான் அவருக்கு ரொம்ப நேரம் ஆட்டம் காட்டிட்டு இருந்தது. பட் ஒரு பாயிண்ட்ல எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம மஞ்சரிக்கு மூணு பால்ஸ் இருக்குது, நம்ம முத்துக்குமரனுக்கு நாலு பால்ஸ் இருக்குது. அங்கே அதுக்குள்ளே வந்துட்டு எல்லாரும் கூட இருக்கவங்களாம் வந்து ஷேர் அப் பண்ணுவாங்களே, இப்போ நம்மளோட தீபக் ஆகட்டும் அவரெல்லாம் டே முத்து சூப்பராக பண்ணுறடா, ஆனால் உனக்கு இன்னும் மூணு பால் இருக்கு, மஞ்சரிக்கு இன்னும் ரெண்டு தான் இருக்கு அப்படின்னாரு. பார்த்தா அங்கே மஞ்சரிக்கு மூணு இருந்தது. பட் அவர் எதையுமே காதில் வாங்கலாம், அவரோட கேம் அவர் அழகாக பண்ணிட்டு இருந்தாரு.
ஒரு பாயிண்ட்ல எல்லாத்தையுமே அவர் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து மஞ்சரிக்கும் இன்னும் ஒரு பால் தான் இருக்குது, முத்துக்கும் ஒரு பால் தான் இருக்குது அப்படின் போது அழகாக பேலன்ஸ் பண்ணி எயிட் நம்பர்னு நினைக்கிறேன், அதை அழகாக கொண்டு வந்து, ஏன்னா அவர் ரொம்ப பொறுமையாக பண்ணுறார், ரொம்ப பாலை சுத்த விடாமல் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி அந்த ப்ரெஷரை ஈக்குவலாக கொடுத்து அவர் போட்டுட்டார். பட் மஞ்சரிக்கு உன் பொறாமைக்காகவே உனக்கு கிடைக்கலன்ற மாதிரி இருந்துச்சு. சீரியஸாக நம்ப மாட்டீங்க, முத்துவுக்கு ரெண்டு பால் இருக்கும்போது மஞ்சரிக்கு ஒரு ஒரு பாலாக இருந்தது. அந்த ஒரு பாலோட நம்பர் என்னன்னு பார்த்தா டுவெல். அந்த டுவெல்லோட பால் வந்து உள்ள டுவெல்குள்ளே உட்காந்து வெளியே போச்சு. எனக்கெல்லாம் செம்ம ஷாக்கு, என்னடா இது வந்துட்டு உள்ளே போயிட்டு வந்து வெளியே போகுது அப்படின் போது அதுதான் அவ்வளோ ஒரு ஈவில் தாட்ஸ் மஞ்சரிக்கு இருக்கு. ரயான் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, முத்து ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே. ஸோ அவங்க ஜெயிக்காம இருந்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ரெண்டு தடவை அவங்களுக்கு அந்த டுவெல்குள்ளே பால் வந்துட்டு வெளியே போயிடும். பட் அழுகிற ஸ்டேஜில் போயிட்டாங்க மஞ்சரி, கமான் வந்துரு வந்துரு அப்படின்னு பார்த்தா அது போயிருது. ஸோ இவர் முடிச்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் ஒரு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டாரு. பட் மஞ்சரியால் முடிக்கவே முடியல. அந்த டென் மினிட்ஸ் ஆகியும் அவர் அவங்களால கம்ப்ளீட் பண்ணவே முடியல. பட் மஞ்சரிக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, மற்ற பால், அதாவது மஞ்சரியும் இப்போ லெவன் பால்ஸ் தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க, ராணாவும் லெவன் பால்ஸ் தான் பிளேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவனை விட அந்த லெவன் பால்ஸ் நான் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருப்பேன் இல்லையா அப்படின்னு பாயிண்ட்ஸ்க்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. எஸ், நான் அடுத்தவன் கெட்டு போகணும்னு நினச்சேன், அதில் நீங்கள் தாம்மா கெடுவீங்க அந்த மாதிரி இருந்தது. அண்ட் அடுத்ததாக வந்தார் நம்மளோட ரயான் அண்ட் சௌந்தர்யா. சௌந்தர்யாலாம் டிசர்விங்கே இல்லாத கண்டஸ்டன்ட், வெறும் லக்கில் வந்தவங்க, அவங்களுக்கு என்ன தெரியும். ஸோ மற்றவங்கெல்லாம் ஒரு லெவன் பால்ஸ் பிளேஸ் பண்ணாங்க அப்படின்னா சௌந்தர்யா டென் பால்ஸ் தான் பிளேஸ் பண்ணாங்க. அண்ட் ரயானும் சரி இந்த மாதிரி பேலன்சிங் டாஸ்க்லாம் நல்லா தான் பண்ணுவார். பட் வரும்போது நிறைய குரலி வித்தெல்லாம் காமிச்சார். மூச்சு பயிற்சி பிராணாயமா அப்படின்ற மாதிரி மூச்சு பயிற்சிலாம் பண்ணி மனுஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கின மாதிரி காமிச்சார். எஸ், அவரும் நல்லா தான் பண்ணார். அவர் நல்லா பேலன்ஸ் பண்ணுவார். நமக்கு ரயானை பற்றி தெரிஞ்சதுதான். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்காக இருந்தது பார்க்க. நமக்கே ஐயோ எப்போ பேலன்ஸ் பண்ணுவாங்க, எப்படி போடுவாங்க அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எனக்கு முத்துக்குமரனுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, அவரும் மஞ்சரியும் ஈக்குவலாக காம்படிட் பண்ணாங்க. முத்து வின் பண்ணிட்டார். முத்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா மஞ்சரிக்கு சொல்லி கொடுக்குறாரு, மஞ்சரி நீ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்க, உன் ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்கு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்துட்டு ஐயோ போச்சோ, ஐயோ மஞ்சு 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 போச்சே அச்சோ அப்படின்ற மாதிரி அவங்க ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் முத்து ரொம்ப பாசிட்டிவாக, உன் ஸ்ட்ராட்டஜி நல்லா தான் பண்ணுற, சூப்பர், இப்போ விட்டால் அடுத்தது போட்டுருவேன் அப்படின்னு நிறைய பாசிட்டிவாக வைப் கொடுத்துக்கிட்டே இருந்தார். பட் அவங்களோட ஈவில் தாட்ஸ்க்குலாம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது கடவுளே. அண்ட் மோர் ஓவர் இந்த வீக் வந்து டபுள் எவிக்ஷனாக இருந்தால் மஞ்சரி அண்ட் பவித்ரா தான் வெளியே போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லீஸ்ட் பொசிஷனில் பவித்ரா இருக்காங்க, அவங்கள விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் மஞ்சரி இருக்காங்க. ஸோ டபுள் எவிக்ஷனாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக ரெண்டு பேரும் போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் இப்போ லைவ்ல எல்லாரும் வந்துட்டு ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் என்ன சொல்ல போறார், எவ்வளோ பாயிண்ட்ஸ் தர போறார் அப்படின்னு எல்லாரும் தீயா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாப்போம் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.